ரூபாய் நோட்டு செல்லாது என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டு ஐம்பது நாட்களுக்கு பிறகு நாட்டு மக்களிடையே பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, ஏழை மக்கள் வீடு கட்டுவதற்காக இரு சிறப்பு திட்டங்கள் உள்ளிட்ட திட்டங்களை அறிவித்தார். டெல்லியில் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, தீபாவளி முடிந்த பின்பு தூய்மைக்கான யாகம் நடந்துள்ளதாக குறிப்பிட்டார். ஏழைகள் சொந்த வீடு கட்டும் வகையில் ஒன்பது லட்சம் வரை வீட்டுக்கடன் பெறுவோருக்கு நான்கு விழுக்காடு வட்டி மட்டுமே வசூலிக்கப்படும் என்றும், பனிரெண்டு லட்சம் வரை கடன் பெறுவோருக்கு மூன்று விழுக்காடு மட்டுமே வட்டி வசூலிக்கப்படும் என்றும் பிரதமர் மோடி அறிவித்தார். விவசாயிகளுக்கு கடன் வழங்க மேலும் இருபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும், நபார்ட் வங்கிகள் மூலமாக கடன் பெறும் விவசாயிகளுக்கு கூடுதலாக இருபத்தி ஓராயிரம் கடன் வழங்கப்படும் என்றும், மூன்று மாதத்தில் விவசாயிகளின் மூன்று கோடி கடன் அட்டைகள் ரூபாய் அட்டைகளாக மாற்றப்படும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார். செலவுகளை குறைக்கும் வகையில் சட்டப்பேரவை மற்றும் மக்களவை தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்துவது தொடர்பாக விவாதம் நடத்த அரசியல் கட்சிகள் முன்வர வேண்டும் என்றும் தெரிவித்தார்.